நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை பார்ப்பவர்களா நீங்க?இந்த 5 பிரச்சனைகள் வரலாம். இன்றைய நவீன காலத்தில் மோசமான வாழ்க்கை முறை மற்றும் ஆரோக்கியமற்ற உணவு முறையின் காரணமாக பலரும் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். குறிப்பாக நீண்ட நேர உட்கார்ந்த வாழ்க்கை முறை மற்றும் உடல் செயல்பாடு இல்லாதது பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. இது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கக்கூடும். உண்மையில் இன்றைய சூழ்நிலையில் மக்கள் அதிக நேரம் வேலை நேரம் செய்வதால் எந்தவொரு உடல் செயல்பாடுகளும் இல்லாமல் அதிகம் உட்காருவதையே பின்பற்றுகின்றனர். இதனால் முதுகு வலி முதல் இதய பாதிப்பு உட்பட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவரின் கூற்றுப்படி நீண்ட நேரம் உட்கார்ந்து வாழ்க்கை முறையால் நம் உடலில் ஏற்படும் விளைவுகள் என்ன என்பது குறித்து காணலாம். அதிக நேரம் உட்கார்ந்திருப்பதால் மைய தசைகளை பலவீனமடைவது, இடுப்பு நெகிழ்வுகளை இறுக்குவது மற்றும் முதுகெலும்பின் இயற்கையான சீரமைப்பை சீர்குலைப்பது போன்றவை மோசமான தோரணைக்கு நேரடியாக பங்களிக்கிறது. இதன் காரணமாக தசைக்கூட்டு ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் வலி ஏற்படும். குனிந்து அல்லது சாய்ந்த நிலையில் நீண்ட நேரம் அமர்ந்திருப்பது சில தசைகள் சுருங்குவதற்கும் மற்றவை அதிகமாக நீட்டுவதற்கும் காரணமாகிறது. இது ஆரோக்கியமான நிமிர்ந்த தோரணையை பராமரிப்பதை கடினமாக்குகிறது. மேலும் நாள்பட்ட வலி ஏற்படலாம். மருத்துவரின் கூற்றுப்படி குறைவான உடல் இயக்கத்தால் கொழுப்பு எரிவது மெதுவாக்கப்படுகிறது. பொதுவாக உட்கார்ந்த வாழ்க்கை முறை உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை கணிசமாக குறைத்து இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்தும் மற்றும் கொழுப்புகளை உடைக்கும் திறனை குறைப்பதாக ஆராய்ச்சியில் கூறப்படுகிறது. நீண்ட நேர செயலற்ற தன்மை இரத்தத்திலிருந்து கொழுப்புகளை உடைக்கும் ஒரு முக்கியமான நொதியான லிப்போபுரோட்டீன் லிபேஸின் செயல்பாட்டை குறைக்கிறது. இந்த குறைந்த செயல்பாடு கொழுப்பு சேமிப்புக்கு வழிவகுக்கிறது. அதிக நேரம் உட்கார்ந்திருக்கும் போது இரத்த ஓட்டத்தை மெதுவாக்குகிறது. இது இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவுகளை அதிகரிக்கிறது. இதனால் இரத்த குளுக்கோஸை கட்டுப்படுத்தும் இன்சுலின் திறனை குறைக்கப்பட்டு நீரிழிவு மற்றும் இருதய ஆரோக்கியம் எதிர்மறையாக பாதிக்கப்படுகிறது. அதாவது இருதய நோய் மற்றும் வகை 2 நீரிழிவு நோயின் அபாயத்தை அதிகரிக்கிறது. வழக்கமான உடல் செயல்பாடு, ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் நிற்பது அல்லது நடப்பது போன்ற குறுகிய இயக்கங்கள் கூட இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் கொழுப்பை எரிக்கவும் இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்தவும் மிகவும் முக்கியமாகும். நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்கும் போது கால்களை ஒரே நிலையில் வைத்திருக்கிறோம். ஆனால் கால்கள் மரத்து போவதற்கு மோசமான இரத்த ஓட்டம் மட்டுமே காரணம் என்பது பொதுவான தவறான கருத்தாகும். உடனடி காரணமாக இருப்பது நரம்பு சுருக்கமாகும். எனினும் குறைந்த இரத்த ஓட்டமும் இதற்கு காரணமாக இருக்கலாம். சாய்வது அல்லது சங்கடமான சூழ்நிலைகளில் உட்கார்ந்திருப்பது முதுகு மற்றும் கால்களில் உள்ள நரம்புகளில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இது சுருக்கத்தை அதிகரிக்கும். அதிக நேரம் உட்கார்ந்திருப்பது மூளையின் செயல்பாட்டை எதிர்மறையாக பாதிக்கலாம். இதன் காரணமாக அறிவாற்றல் செயல்திறன் குறைவது மற்றும் நரம்பு சிதைவு நோய்கள் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பது மூளைக்கு இரத்த ஓட்டம் மற்றும் ஆக்சிஜன் விநியோகத்தை குறைக்கக்கூடும்.
இது வீக்கத்தை அதிகரிப்பதுடன் மூளை சுருங்குவதற்கு பங்களிக்கிறது. இது நினைவாற்றல் மற்றும் சிந்தனைக்கு காரணமான பகுதிகளை பாதிக்கிறது. இதை தணிப்பதற்கு இரத்த ஓட்டத்தை மீட்டெடுக்கவும் நீண்டகால மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும் குறுகிய நடைபயிற்சி போன்ற வழக்கமான இயக்கத்தை இணைக்கலாம்.